பாப்பா.
வெளிச்சத்துக்கு வந்து கொசு கடிக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog வந்து வரலட்சுமி விரதத்துக்கு முன்னாடி நாளும் வரலட்சுமி பூஜை அன்னைக்கும் எடுத்த vlog, ரெண்டு vlog சேர்த்து நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். தியானிதாவை ஸ்கூலில் விட்டுட்டு குட்டி பாப்பா வந்து அம்மா கிட்ட கொடுத்துட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட் தான் வந்து கிளம்புனோம். காலையில் ரெண்டு பேருமே வந்து டிஃபன் சாப்பிடல, ஏதாவது டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்பலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம்.
எங்க? இங்க. ஆமா, அது திறந்து விடுங்க. இந்த சக்கரை எனக்கு வேணாம்.
ஒரு வழியாக டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சூப்பர் மார்க்கெட் போயாச்சு. நான் வந்து போனது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான திங்ஸும் அதுக்கப்புறம் ராஷ்மிகாவுக்கும் தியானிதாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பொருள், கொஞ்சம் அக்சசரிஸ், அப்புறம் ரப்பர் பேண்ட்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியிருந்தது. ஸோ அதெல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அங்கே போயிருந்தேன். ராஷ்மிகாவுக்கு இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குடுமி போட்டு விடுறேன். அதனால் அவளுக்கு வந்து நல்லா கொஞ்சம் தின்னாக ரொம்ப வந்து அழுத்தி இழுக்காத மாதிரியான ரப்பர் பேண்ட்ஸ்லாம் கொஞ்சம் தேடி தேடி எடுத்துக்கிட்டு இருந்தேன். தியானிதாவுக்கும் வந்து ரப்பர் பேண்ட்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய வெரைட்டியான அங்கே ஜிம்மிக்கீஸ் நிறையா இருந்துச்சு, இயரிங்ஸ்லாம் நிறையாவே இருந்துச்சு. எல்லாமே எனக்கு ஆசையாக இருந்தது. பட் எனக்கு வந்து ரொம்ப அந்த இயரிங்ஸ்லாம் அந்த மாதிரி போடணும்னு ஆசை. பட் எனக்கு வந்து கொஞ்சம் அலர்ஜி ஆகிடும், காதில் வந்து புண்ணு வந்துடும்.
No no no, I can
அதனால் ரொம்பலாம் நான் வாங்கலை. earrings பார்த்துட்டு இந்த பக்கம் வந்துட்டேன். அதுக்கப்புறம் சில்வரில் இந்த மாதிரிலாம் செயின் இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லை இல்லை எனக்கெலாம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் இந்த கேட்சி கிளிப்பு, அதுக்கப்புறம் பனானா கிளிப்ஸு, சென்டர் கிளிப் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். எனக்கும் கொஞ்சம் தேவையான திங்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். அண்ட் பேங்கிள்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பட் எனக்கு பேங்கிள்ஸ் எதுவும் வாங்கலை. என்கிட்ட நிறையாவே பேங்கிள்ஸ் இருக்குன்றனால தியானிதாவுக்கும் குட்டி பாப்பாவுக்கும் ரெண்டு பேருக்கு மட்டும் பேங்கிள்ஸ் வந்து வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கிட்டு வந்திருந்தேன். வீடியோ வந்து எடுக்கலாம், ஹால் வீடியோ மாதிரி போடலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தப்போ தியானிதா குட்டி வந்து என்ன பண்ணிட்டா, எல்லாத்தையும் பிரித்து கசாமுசான்னு போட்டு வச்சுட்டா. வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல அப்படின்னு சரி வேண்டாம் விட்டுறலான்னு சொல்லிட்டு நான் வந்து எடுக்கலை. பட் இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். வீட்டுக்கு வர்றப்பவே பார்த்திங்கன்னா ரெண்டு செடி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன்.
நான் வந்து கருப்பு வெத்தலையும் மணி பிளான்ட்டும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். கருப்பு வெத்தலை வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சளி பிடிக்கிறப்ப இது ரொம்பவே நல்லது. கஷாயம் காய்ச்சியும் கொடுக்கலாம். அண்ட் நெஞ்சில் வந்து சூடு பண்ணி வைப்பாங்க சளி முறியறதுக்காக. ஸோ அதுக்கு மருத்துவ குணம் வந்து நிறைய இருக்குது வெத்தலையில். நிறைய விஷயத்துக்கும் நம்ம வெத்தலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். மணி பிளான்ட் வந்து எதுக்கு கடையில் வாங்குறீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நிறைய வாட்டி நம்ம வெளியே இருந்து நான் எடுத்துகிட்டு வந்து மணி பிளான்ட் வச்சுருக்கேன். பட் அது வளரவே மாட்டேன்ருச்சு. அதனால் சரி கடையில் வாங்கிட்டு வந்து வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அண்டு கடையில் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் இதுலேயே ஒரு 10 நாள் வச்சுருந்து தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வாங்க, அதுக்கப்புறம் கலவை மண் கலவை இதெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறமா வந்து தொட்டியில் மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா ராஷ்மிகாவுக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு 11 மணி போல் வந்து கூழ் செய்கிறதுக்காக வந்திருந்தேன். இப்போ இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கேன்னா, பொட்டுக்கடலை கொஞ்சம், 2 முந்திரி பருப்பு, 2 பாதாம், ஒரு ஏலக்காய், அப்புறம் ராகி. இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டு அரைச்சி பால் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கெட்டியாக நம்ம கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கை குழந்தைங்களா இருக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைங்க அப்படின்னா நீங்கள் இதில் கொஞ்சம் பால் ஆட் பண்ணி கொஞ்சம் டம்ளரில் ஊற்றி குடிக்கிற கன்சிஸ்டன்சியில் நீங்கள் கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி அண்ட் குழந்தைங்க நல்லா வெயிட் போடுவாங்க. இந்த ரெசிபி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ராஷ்மிகாவுக்கு இந்த மாதிரி தான் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். நான் எப்போல்லாம் வந்து ராஷ்மிகாவுக்கு கூழ் நான் கொடுக்குறேன் அப்படின்னா தியானிதாவுக்கும் வந்து கொடுப்பேன். அவளும் வந்து விரும்பி சாப்பிடுவாள். அவளுக்கு வந்து கூழ் ரொம்பவே பிடிக்கும். ஸோ 2 பேருக்குமே சேர்த்தே வந்து செஞ்சுருவேன். ராஷ்மிகா குட்டிக்கு இப்போ 10 மாதம் நடக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம்லாம் வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி கூழ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க நல்லா வெயிட் போடுவாங்க, உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. ஸோ ஈவினிங் போல் வந்து எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் நம்ம வேலை பீஸ்ஃபுல்லான அந்த மாதிரி விளக்கு ஏற்றிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே பூஜை ரூமில் நின்றுக்கிட்டு இருப்பேன். அண்ட் அன்றைக்கி நைட்டு ராஷ்மிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரச சாதம் பார்த்திங்கன்னா வெறும் தக்காளி, ஒரு 2-3 பல் பூண்டு, கொஞ்சம் சீரகம், மிளகு இதை மட்டும் அரைச்சி நம்ம எப்படி ரசம் தாளிப்போமோ அந்த மாதிரி தாளித்து பாப்பாவுக்கு வந்து கொடுத்துருவேன். காரமே இருக்காது, மிளகு காரம் மட்டும்தான். ஸோ இது வந்து அடுத்த நாள் மார்னிங் வரலட்சுமி விரதம் அன்னைக்கு வந்து எடுத்த விலாக். ஸோ காலையில் மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு 6:30 மணி போல் வந்து வாசல் தெளித்து கோலம் போடலான்னு சொல்லிட்டு வாசல் பெருக்கிட்டு கோலம் போடலான்ட்டு தெளிச்சிக்கிட்டு இருக்கப்பவே ராஷ்மிகா குட்டி வந்து எந்திரிச்சிட்டா. ஸோ கோலம் போட முடியல, ஸ்ட்ரைட்டாக வந்து கிச்சனுக்கு வந்துட்டேன். தியானிதாவுக்கு வந்து ஸ்கூல் இருக்குது, வெள்ளிக்கிழமை வந்து ஸ்கூல் இருக்குது இல்லையா? ஸோ அதில் வந்து ரெடி பண்ணணும், லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இன்றைக்கி தியானிதாவுக்கு என்ன லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ். அதாவது ஹோட்டலில் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது, நம்ம வீட்டில் எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி. ஜஸ்ட் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அதை போட்டுக்கோங்க. நான் வந்து கேரட், பீன்ஸு, குடமிளகா 3ம் போட்டிருக்கேன். அண்ட் ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, அதாவது இது வந்து வறுக்காத வேர்க்கடலை இருக்குது பார்த்தீங்களா, பச்சை வேர்க்கடலை, அதை வந்து இட்லி பானையில் போட்டு வேக வச்சு அதை அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுப்பேன். அதில் வந்து கொஞ்சோண்டு சாட் மசாலா மட்டும் போட்டு பெரட்டி கொடுத்துட்டேன்னா சாப்பிட்டுட்டு வந்துடுவா.
ஸோ காய்கறி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா சால்ட்டும் லைட்டாக மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிடுவேன். சாதம் வந்து வடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் சூடாக சாதம் போட்டு கிளறி லஞ்ச் பாக்ஸ் வந்து கட்டி வச்சுருவேன். வீட்டில் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தது, வெங்காயத்தாள் அதை வந்து அப்படியே பொடி பொடியாக நறுக்கி கடைசியாக வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ் மேலே அப்படியே போட்டு விட்டுட்டு அப்படியே ரைஸ் போட்டு கிளறி கொடுத்துட்டோன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். எப்போவுமே தியானிதாவுக்கு காலையில் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுறப்பவே எங்களுக்கும் மதியத்துக்கு தேவையான லஞ்சும் வந்து ரெடி பண்ணி வச்சுடுவேன். ஒரே வேலையாக முடிஞ்சிரும் அப்படின்ட்டு. ஸோ அன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் தியானிதாவுக்கு மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அமுச்சிடலாம், அதுக்கப்புறம் நம்ம தனியாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கும் ரெடி அண்ட் லஞ்ச் பாக்ஸுக்கும் வந்து ரெடி ஆகிடுச்சு. அண்ட் ரைஸ் மட்டும் கிளறணும், இப்போ தான் அது வெந்துட்டுருக்கு. ஸோ பாப்பா வந்து எப்படி ஹரிபரியாக வந்து கிளப்பி அனுப்பியாச்சு. நான் வந்து ஒரு 12:30 மணிக்கு மேலே தான் கிச்சனுக்கு வந்தேன். ஏன்னா ரைஸ் வந்து ஆல்ரெடி காலையில் வச்சது இருக்குது. ஸோ நான் வந்து சாம்பாரும் பொரியல் மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். சாம்பாருக்கு வந்து சொரக்காவும் கத்திரிக்காவும் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். அண்ட் பொரியல் வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் இருந்தது. கோவக்காய் பொரியல் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போல்லாம் பொரியல் மாதிரி சாப்பிட்றத விட இந்த கோவக்காய் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரை பண்ணி கேட்குறாங்க. ஸோ அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரம் போஸ்ட் பண்ணுறேன். சீரியஸ்லி வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. அன்னைக்கு வந்து அந்த ஃப்ரை பண்ணுறதுக்கான ஐட்டம்லாம் அந்த வீட்டில் காலி ஆகிடுச்சு. ஸோ அதனால் பொரியலே பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். காலையில் இருந்த ஹரிபரிக்கு ரெண்டு பேருமே வந்து டீ காஃபி எதுவுமே குடிக்கலையா. ஸோ நான் அதுக்கப்புறமா வந்து ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் வந்து காஃபி போடலான்னு சொல்லிட்டு போட்டுட்ருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ராஷ்மிகா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. செம்ம ராவடி பண்ணிகிட்டு இருந்தா.
ராசு டேய்.
அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி விரதம் இல்லையா? ஸோ வீட்டில் இருக்க 2 குட்டி பொண்ணுங்களுக்கும் வளையல் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை வந்து போட்டு விடலான்னு சொல்லிட்டு இப்போ ராஷ்மிகாவுக்கு போட்டுட்ருந்தேன். தியானிதாவுக்கு ஆல்ரெடி காலையில் வந்து போட்டு விட்டுட்டேன். ராஷ்மிகாவுக்கு வந்து போடலான்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். இந்த கலர் வந்து அவளுக்கு சூப்பராக இருந்துச்சு.
இரு இரு, போட்டு விடு.
குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் ஃபஸ்ட்டு வெள்ளி வளையல் தான் போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கையில் வந்து பிரேஸ்லெட் வந்து போட்டுட்ருந்தா. ஸோ அப்படியே அது மேலே போட்டு விடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வளையல் வந்து போட்டு விடுறேன். அவள் வந்து ரொம்ப ஆசையாக கை நீட்டி அவளே போட்டுக்கிட்டா. மற்றபடி அவள் கையை பிடிச்சா பிடிக்கவே விட மாட்டா. வளையல் போட்டு விடுறப்ப பாருங்கள், அவள் பாட்டுக்கு அவள் கையை காமிக்கிறா. எனக்கு ஒரு வேளை என்ன மாதிரி போல், எனக்கு வளையல்னால் ரொம்ப பிடிக்கும்.
இரு, வளையல் எடு, லைட்டு ஆன் போட்டிருக்குல்ல, பாப்பா கண்ணில் அடிக்காத.
ஒரு வேளை அவளுக்கும் வந்து என்ன மாதிரி வளையல் ரொம்ப பிடிக்கும் போல், ரொம்ப என்ன மாதிரி அவளுக்கு டேஸ்ட் இருக்கும் போல் இருக்குன்னுலாம் எனக்கு ரொம்ப ஆசையாக போச்சு.
இரு சாமி, இங்க இங்க
ஸோ அவளுக்காகவே வந்து அடிக்கடி இந்த மாதிரி குட்டி குட்டியாக வளையல் வாங்கி வைக்கலான்னு சொல்லிட்டு ஸோ கையில் வந்து இன்னும் வரைக்குமே போட்டுட்டு தான் இருக்கா, கழட்டவே இல்லை.
இங்க வேற ஐயோ அழகா இருக்கு.
அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மணி ஆயிடுச்சு.
ஹஸ்பண்டுக்கும் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் இருந்தது. பட் நான் தான் ரொம்ப வந்து கேட்டேன், தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போங்க, வரலட்சுமி வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு கேட்கவும் இப்போ ஒரு 1 hour permission போட்டுட்டு எனக்காக வந்து கூட்டிகிட்டு போனார். ஸோ போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு கிளம்பலாம், விளக்கேற்றிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்பவே ஆசைங்க. பார்த்திங்கன்னா வரலட்சுமி விரதத்துக்கு எத்தனை பேர் எப்படியெல்லாம் பண்ணுறாங்க, ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துச்சு அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்குறப்போ. சரி, எப்படியெல்லாம் வந்து ஒரு பூஜையை இவ்வளோ அழகாக எடுத்து இப்படி சூப்பராக கொண்டு போகிறாங்க. ஒரு நாள் 3 நாள் வச்சு செலப்ரேட் பண்ணுறாங்க. நம்ம அந்த மாதிரி இது வரைக்கும் பண்ணதில்லையெல்லாம் எனக்கு ரொம்ப ஏக்கமாக இருந்துச்சு. எங்கள் அம்மா வீட்டு சைடும் சரி, எங்கள் மாமியார் வீட்டு சைடும் சரி, இந்த மாதிரிலாம் வரலட்சுமி விரதம் வந்து பண்ணதே கிடையாது. நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே வரலட்சுமி விரதம் வந்து எங்கள் வீட்டு நான் சின்ன வயசில் இருக்கிறப்ப எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் வந்து ஒரு அக்கா செய்வாங்க. அங்கே வந்து போயிட்டு வருவோம், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு பெருசாலாம் ஒன்றும் தெரியாது வரலட்சுமி விரதம் பற்றி. பட் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வரலட்சுமி விரதம் அவ்வளோ சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறாங்க. சீரியஸ்லி எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ நம்மளால் இந்த வருஷம் எதுவும் செய்ய முடியல, அடுத்த வருஷம் வேணால் பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்ருக்கேன். வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்புக்கு ஒரு பொண்ணு வருவா. ஸோ அவளுக்கு மட்டும் வளையலும் மஞ்சள் குங்குமம் தாலிக்கயிறு வந்து கொடுத்துட்டேன். மற்றபடி வேறு எதுவும் நான் வீட்டில் பெருசாக பண்ணலைங்க. எப்பயும் போல் வந்து வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்ற மாதிரி தான் அன்றைக்கி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் இருக்கிற ஏரியா சைட் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மலை பகுதியாக தாங்க இருக்கும். ரொம்ப அமைதியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பயுமே அந்த கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நாங்கள் எப்பயுமே போகிற அந்த அறுபடை முருகன் கோவில் தான் போயிருந்தோம். அங்கே வந்து அம்மன் சாமி இருக்கும். ஸோ அங்கே வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஈவினிங் டைமில் போகிறோம் அப்படின்றனால ரொம்ப தூரம் இருக்கிற கோயிலுக்கெலாம் வந்து போக வேண்டாம், நம்மக்கிட்ட எந்த பக்கம் எந்த கோயில் இருக்கோ அதுக்கே போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். பார்த்திங்கன்னா அங்கேயும் அட்மாஸ்ஃபியர் அவ்வளோ சூப்பராக இருந்தது, அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருந்தது. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டோம். அங்கே போயிட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மன் சாமியை வந்து கும்பிடலான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருந்தோம். ஸோ நீங்களே பார்ப்பீங்க எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோயில். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ சேலத்தில் யாராவது, அது கன்னங்குறிச்சி ஏற்காடு அடிவாரம் பக்கம் யாராவது இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயில் நீங்கள் போயிருப்பீங்க, ஒரு வாட்டியாவது போயிருப்பீங்க. அப்படி யாராவது போயிருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
டேய் அல்கி.
டைம் ஆக ஆக நல்லா இருட்ட ஆரம்பிக்குது பாருங்கள். ஸோ ராஷ்மிகாவுக்கு ஒரு 3 மணி பக்கமாக வந்து சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தூங்க வச்சுட்டேன். அவள் எந்திரிச்சதுமே கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்துட்டு அப்புறமா கோயிலுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். இன்னும் குழந்தை வந்து எதுவுமே குடிக்கல, அவளுக்கு வந்து பசி எடுத்துக்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க அப்பா வந்து பால் கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராஷ்மிகாவுக்கு கையில் அந்த வளையல் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நான் அவள் கையவே பார்த்துக்கிட்டே இருந்தேன், பிடிச்சி பிடிச்சி அழகாக இருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அண்ட் பால் வந்து குடிச்சு முடிச்சுட்டா. கொஞ்ச நேரம் அப்படியே வந்து உட்காந்துட்டு இருந்தோம், சாமி பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு அந்த நாள் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. அப்படியே அமைதியாக இந்த மாதிரி எனக்கு கொஞ்ச நேரம் வெளியே போய் உட்காந்துருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அது இந்த மாதிரி கோயிலில் அமைதியாக இருக்கிற ஒரு இடத்துல வந்து இருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். கோயில் வந்து அப்படியே இருட்ட இருட்ட அந்த லைட்டெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த துர்க்கை அம்மன் கிட்ட பார்த்தீங்கன்னா சீரியல் பல்பு லைட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தேன். ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அண்ட் கோயிலெலாம் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா அந்த கார் போகுது பார்த்தீங்களா, அதுதான் ஏற்காடு வந்து ஸ்டார்டிங். அப்படியே மேலே போனால் ஏற்காடு தான். அந்த போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ராஷ்மிகாவுக்கு நல்ல தூக்கம் வந்துருச்சுங்க. அப்படியே இருட்ட ஆரம்பிக்கவும் சரி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பட் எப்பயுமே நம்ம கூட வர குட்டீஸ் வந்து வெளியே போனால் தான் வந்து பசிக்குதுன்னுவாங்க, எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்க. தியானிதா குட்டி அப்படி தான், எப்போவுமே வீட்டில் இருக்கப்ப நான் எது கொடுத்தாலும் வேணாம் வேணான்னு சொல்லுவாள். வெளியே போயிட்டோன்னா உடனே எனக்கு பசிக்குது எனக்கு பசிக்குது ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரே ராவடி பண்ணுவாள். சரி பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே ஸ்நாக்ஸ் ஏதாவது அவளுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு டீ ஷாப் வந்து நிறுத்தினார்.
கல்வி நிறுவனங்கள் சேலம் மற்றும் நாமக்கல்.
முன்னாடி யாரு? ஐ, சூடு இல்லம்மா.
வசந்தன் கோவின் சுதந்திர தின சிறப்பு தள்ளுபடி விற்பனை. KAG டைல்ஸின் பிரம்மாண்ட எக்ஸ்போ ஃபேக்டரி பிரைஸில் நியூ கலெக்ஷன்கள்.
வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே 7:30 ஆகிடுச்சு. ஸோ ராஷ்மிகா வந்து காரில் அப்படியே போக போக நல்லா தூங்கிட்டா.
வெளிச்சத்துக்கு வந்து கொசு கடிக்கும்.
டைம் வந்து 7:30 ஆயிடுச்சு. இப்போ தான் வீட்டுக்கே வந்தோம். இனிமேல் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே தூங்க வேண்டியது தான். கொஞ்சம் டயர்டாக இருக்குது. சரி, உங்கள் எல்லோரும் நான் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய், டேக் கேர்.